Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்த தமிழ் கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம், ஓகேங்களா? சரி வாங்க ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக அப்படின்னா வினையெச்சம் எப்பவுமே ஊ சவுண்டில் தான் முடியும், ஓகேங்களா? ஊ சவுண்டில் தான் முடியும். அப்போது படி அது ரிலேட்டடாக பாருங்கள், ஒவ்வொரு ஆப்ஷனையும் பாருங்கள். இது பாருங்கள், பாடுதல்னு வருது, தல் தல் சவுண்டு வருதுல்ல, நம்மளுக்கு என்ன சவுண்டு வரணும்? ஊ சவுண்டு வரணும், ஓகேங்களா? அப்போது இது கிடையாது. அடுத்தது படித்த அப்படின்னு வரும்போது இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வினையெச்சம் ஊ சவுண்டில் வரும், ஓகேங்களா? அப்போ எலிமினேஷன் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அடுத்தது படித்த ஆ சவுண்ட் வருது, அப்போ இதுவும் கிடையாது. அடுத்தது படித்தல் அப்படின்னும் போது அதுவும் கிடையாது, ஓகேங்களா? அல் சவுண்ட் வருது. இது மட்டும்தான் படித்து ஊ சவுண்ட் வருதுல்ல, அப்போது வந்து இதுதான் வினையெச்சம். அதாவது ஒரு சொல் வந்து அந்த வினை வந்து முடியாமல் இருக்கும், ஓகேங்களா? எச்சம்ன்றது முற்று பெறாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் எச்சம், ஓகேங்களா? இப்போ வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடில் சொல்லிட்டேன், இதுதான் ஆன்சர்ன்ட்டு. உங்களுக்கு வந்து இலக்கணம் பேசிக்கில் சொல்கிற பாருங்க, வினைன்றது ஒரு செயல், ஓகேங்களா? அப்போ எச்சம்ன்றது ஒரு செயல் முடிவு பெறாமல் இருக்கும், ஓகேங்களா? முடிவு பெறாமல் இருக்கும், வினை வந்து முடிவு பெறாமல் இருக்கும். அப்போ படின்ற வார்த்தை படித்தல், ஓகேங்களா? படித்தல், படித்தல், ஓகேங்களா? படித்தல் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்தது படித்த, படித்தனா முடிஞ்சு போச்சு. படித்த அருள் அப்படின்னும் போது படித்த அருள்னா முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? அப்போது பாடுதல் அப்படின்னும் போது நிகழ்காலம், ஓகேங்களா? இது நிகழ்காலம், படித்தல் நிகழ்காலம், படித்தனா இறந்த காலம், இதெல்லாமே முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? அப்போது இதெல்லாமே வினை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, ஒன்று முடிஞ்சிருச்சு. ஆனால் இது மட்டும்தான் படித்து அப்படின்னு வந்து ஒரு எச்ச பொருளில் நின்றுருக்கு. அப்போது இது வினையெச்சம், ஓகேங்களா? ஒன்றுமே யோசிக்கலைன்னா வினையெச்சம்ன்றது ஊ சவுண்டில் வரும், படித்து, அவ்வளோதான். அடுத்தது 182, குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க, ஓகேங்களா? அதாவது குழலியும் பாடத் தெரியும். இப்போது அருள்முருகனும் பாடத் தெரியும் அப்படின்னு வருமா? வராதுல்ல. அருளும் பாடத் தெரியும் அப்படின்னு வருமா? வராதுல்ல. அருளுக்கு பாடத் தெரியும், ஓகேங்களா? புரியுதா இலக்கணம்? அருளுக்கு பாடத் தெரியும். அப்போது இந்த கூ சவுண்டு வரணும், அந்த கூ வரணும், அருளுக்கு பாடத் தெரியும் அப்படின்னு வரணும், ஓகேங்களா? அதாவது குழலியும் போனால், குழலியும் குமரனும் போனால் அப்படின்னு வந்தால் வரணும், ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி வரும்போது இந்த you sound, யும் சவுண்ட் வரணும். ஆனால் இந்த இடத்துல என்ன வருது? பாடத் தெரியும்னு வந்துச்சுன்னா குழலிக்கு பாடத் தெரியும், ஓகேவா? அடுத்துதான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? குழலியால் பாடத் தெரியும்னு போடக்கூடாது, குழலியால் பாட முடியும் அப்படின்னு போடணும், ஓகேங்களா? இதெல்லாம் தவறு. இது மட்டும்தான் குழலிக்கு பாடத் தெரியும். அடுத்தது சப்போஸ் இலக்கணம் எனக்கு தெரியல, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
ஏன்னா நிறைய நிறைய பேர் லிட்ரேச்சர் படிச்சுட்டு பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதுதான் ப்ராப்பரானது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. 183ல் மிசை என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? மீ மிசை, ஓகேங்களா? மீ மிசை, இது ரெண்டுக்கான பொருளுமே மேல் அர்த்தம், ஓகேங்களா? மேல் உயரமான அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? அப்போது அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போது கீழ், ஓகேங்களா? கீழ், அதான் ஆன்சர் பி. அடுத்தது, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜி போப். நான் முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து இந்த கொஷினை வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நான் சொல்கிற ஒவ்வொன்றுமே இவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றதை நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா? இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தன் கல்லறையில் எழுதுங்கள்னு சொன்னது வந்து யார்? ஜி போப், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் இந்த கொஷின் வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? அப்போது நீங்கள் அது கேர்லெஸ்ஸாக பார்க்கக்கூடாது, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாருங்கள், ஓகேங்களா? அடுத்தது 185வது கொஷின், பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். மூசி பூர்ணலிங்கம். அடுத்தது, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? இப்போது ஒரு வார்த்தை வரணும், இதுக்கு முன்னாடி வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், அவர் என்னன்னு சொல்லுவோம்? காந்திய கவிஞர்னு சொல்லுவோம், ஓகேங்களா? காந்திய கவிஞர், அரசவை கவிஞர், முதல் அரசவை கவிஞர், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், ஓகேவா? பத்மபூஷன் விருது வழங்கி, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். நாமக்கல் கவிஞர்னா ராமலிங்கனார்னு தெரிஞ்சாதானே நம்ம ஆன்சர் போட முடியும். அப்போது அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது நடுவண் அரசு. இதெல்லாம் இவ்வளோ தூரம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. இந்த கொஷினுக்கு பத்மபூஷன் என்ற விருது வழங்குற அமைப்பு வந்து மத்திய அரசு மட்டும்தான், மாநில அரசு கிடையாது, ஓகேங்களா? மாநில அரசு கிடையாது, ஆங்கில அரசு கிடையாது, பிரெஞ்சு அரசு கிடையாது, நடுவண் அரசு தான், ஓகேவா? அந்த இதில் நம்ம போட்டு போயிடலாம். பத்மபூஷன் விருது வந்து யாருக்கு கொடுத்தா என்ன, அந்த கொடுக்குற அமைப்பு நடுவண் அரசு தான், ஓகேவா? அப்படின்னு போடலாம், ஓகேங்களா? ஒரு கொஷினை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஆன்சர் போட முடியும். அடுத்தது 187, சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம், ஓகேங்களா? பல்கலைக்கழகம், மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை, ஓகேவா? அடுத்தது, சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் மணிமேகலை, ஓகேவா? ஏன் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை எழுதி முடித்தோடனே மணிமேகலை எழுதியிருப்பாங்க. இந்த ரெண்டு நூல்களை இரட்டை காப்பியம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இரட்டை காப்பியம், காலத்தின் விளைவு, புரட்சி பொறி, இந்த மாதிரி இதெல்லாமே மணிமேகலையை சொல்லுவாங்க, ஓகேவா? இப்போ இது ரெண்டுமே ஒன்றா எழுதுனால இரட்டை காப்பியம், ஓகேவா? இரட்டை காப்பியம், ஓகேவா? இரட்டை காப்பியம். இந்த சிலப்பதிகாரத்தோட கதையை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அடிகள் அருளே அருளுக அப்படின்னு சொல்லி சொல்ல இவர் வந்து சிலப்பதிகாரத்தை எழுதியிருப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி மாறி மாறி எழுதியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்துக்கு அப்புறமேட்டுக்கா மணிமேகலை. ஓகேவா? முதல் தருக்க காப்பியம் மணிமேகலை. ஓகேவா? காலத்தின் விளைவு, புரட்சி பொறி, இந்த மாதிரி எல்லாமே மணிமேகலைக்கு வரும். அடுத்தது 181 பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். பெருமுத்தரையர்கள் நாலடியார். ஓகேவா? அதாவது சிலப்பதிகாரத்தை கதையை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா சீத்தலை சாத்தனார் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அடிகள் நீரே அருளுக, அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள்கிட்ட சொல்லுவார். ஓகேவா? இளங்கோவடிகள் என்ன பண்ணுவார்? நாட்டுதம் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தை எழுதுவார். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தை எழுதுவார். அப்போது சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். ஓகேவா? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இது எப்படி எழுதுனாங்கன்றத காரணம் உங்களுக்கு தெரியணும்ல. அப்போது சிலப்பதிகார கதையை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா சீத்தலை சாத்தனார் என்ன சொல்றாரு? அடிகள் நீரே அருளுகன்னு சொல்லி இளங்கோவடிகள்கிட்ட சொல்றாரு. இளங்கோவடிகள் வந்து நாட்டுதம் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை எழுதுவாங்க. சிலப்பதிகாரத்துக்கு இன்னொரு சிறப்பு பேர் இருக்கு. என்ன அப்படின்னா உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள். ஓகேவா? உரைநடை இட்ட பாட்டுடை செய்யுள். ஓகேவா? உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது உரைநடை பாங்கில், அதாவது ஒரு செய்யுள் வந்து உரைநடை பாங்கில்ல எழுதுறதுனால அது உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அப்போ நாட்டுதம் யாமோர் பாட்டுடை செய்யுள், ஓகேவா, அப்படின்னு சொல்லி அது எழுதுறது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் இளங்கோவடிகள், அதாவது இவர் ஒரு அரசர். ஓகேங்களா? இளங்கோவடிகள் வந்து ஒரு அரசர். ஓகேவா? இவங்க வந்து ஒரு ரெண்டு பேர் அவங்க ரெண்டாவது இளங்கோவடிகள் தான் நாட்டை ஆளுவான்னு சொல்லிடுவாங்க. அதனால இளங்கோவடிகள் வந்து துறவரம் போயிடுவார். ஓகேங்களா? துறவரம் போயிடுவார். அதனால தான் சிலப்பதிகாரத்தை இயற்றுவார். ஓகேவா? இளம் கோ, இளம்னா இளவரசரை குறிக்கும். ஓகேவா? கோனா அரசன். ஓகேவா? நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பெருமுத்திரையர்கள் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது வேய்ப்புரை தோல் என்ற ஓமை தொடருக்கு பொருள் தருக. இதில் வேய்னா மூங்கில்னு ஒரு அர்த்தம் நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? வேய் அப்படின்னா மூங்கில். ஓகேவா? வேய் அப்படின்னா மூங்கில். ஓகேவா? வேய் அப்படின்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல். ஓகேவா? மூங்கில் போன்ற தோல். அப்போ வேய் அப்படின்னா மூங்கில் அப்படின்ற அர்த்தம் நம்மளுக்கு தெரியணும்.
ஓகேவா? அடுத்தது பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். கற்பித்தாள் யாருக்கு கற்பித்தாள்? மற்றவங்களுக்கு கற்பித்தாள். அப்போ பிறவினை, மற்றவங்களுக்குன்னு வரும்போது பிறவினை. ஓகேவா? இதுவே கற்றால்னா தன்வினை. ஓகேவா? கற்றால் அப்படின்னா தன்வினை. சொல்லுக்கேற்ற பொருளறிக. வலிமைனா திண்மை, கரெக்டு தான். ஓகேவா? இந்த நான் வரும்போது சின்ன இன் வரணும். ஓகேவா? நான்னா தான் தன்னை குறிப்பது, அப்போ இது தப்பு. ஓகேவா? கான் அப்படின்னா பெரிய கா வரணும். ஓகேவா? கான், பெரிய கான் வந்தால் தான் பார்னு அர்த்தம். காணுதல் சொல்லுவோம்ல, காணுதல்னா பார், அங்கே பார் இங்கே பார்னு சொல்லுவோம்ல, அப்போது பெரிய கான் வரணும். துணி அப்படின்னா துன்பம், அப்படி கிடையாது, இதுவும் தவறு. ஓகேவா? அப்போது வலிமைனா திண்மை. ஓகேவா? அடுத்தது 193, மா ஒரு எழுத்து ஒரு மொழி என் பொருள் பெரிய. ஓகேவா? மானா பெரிய, மா மா மாஞாலம், மாமனிதர்னு சொல்லுவோம்ல, மாமனிதர். ஏன் அந்த மான்னு சொல்கிறோம்? மானா உயர்ந்தவங்க, பெரியவங்கன்னு அர்த்தம். நம்ம தமிழில் வந்து மாமனிதர்னு சொல்கிறோம்ல, மாமன்னன், நீ ஒரு மாமா மன்னன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போது மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் சொல்லி அவர் சொல்லியிருப்பார். அப்போது பெரிய மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போது மோடியை வந்து மோடிஜி அப்படின்னு சொல்கிறோம்ல, மோடி ஜி. ஓகேவா? மோடி ஜி. இந்த ஜிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா உயர்ந்தவர். ஓகேவா? உயர்ந்தவர். நம்ம மோடிஜி, நம்ம பாரத பிரதமர் மோடி இருக்காருல்ல, அவரை வந்து மோடிஜி மோடிஜின்னு சொல்லுவோம். இந்த ஜிக்கு அர்த்தம் வந்து உயர்ந்தவர்னு அர்த்தம். ஓகேவா? உயர்ந்தவர். இப்போ நம்ம தமிழில் மானா பெரியன்னு அர்த்தம்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த ஜிக்கு வந்து மோடிஜின்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த ஜிக்கு வந்து உயர்ந்தவர்னு அர்த்தம். ஓகேவா? உயர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், ஏன் இப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்றுத்தோட ஒன்று நம்ம பார்க்கும்போது ஞாபகம் வரணும். அப்போ மானா பெரிய, இந்த மாவுக்கு வந்து நிறைய மீனிங் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாமே புக்கில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாவால் ஆன நூல் எது அப்படின்னு பார்க்கும்போது ஐங்குறு 100. ஓகேங்களா? ஐங்குறு 100. இப்போ 3 அடி சிற்றெல்லை, 6 அடி பேரெல்லை, இது இடையில வந்து 5 இருக்கிறதா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 3 அடி சிற்றெல்லை, 6 அடி பேரெல்லை, இடையில 5 இருக்கிறதா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐங்குறு 100. ஓகேங்களா? 4ம் இருக்கும். ஓகேவா? அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கூடாது. 3 இடையில 5 ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? 3 5, இப்போ ஐங்குறு 100. அடுத்தது இது ஒரு ஷார்ட்கட்டு தான். ஓகேங்களா? உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணி அப்படி ஞாபகம் வச்சுப்பேன், நீங்களும் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தவறான இணை, அதாவது ஒவ்வொரு இதுவும் அதோட மருத்துவ பயன் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மணத்தக்காளினா வாய்ப்புண், கரெக்டு தான். முசு முசுக்கை வேர் அப்படின்னா இருமலுக்கு மருந்தாக இருக்குது. அகத்திக்கீரை கண்ணோய், இது தவறா. அடுத்தது வேப்பங்கொழுந்து மார்புச்சளி, இது கரெக்டு. அப்போது அகத்திக்கீரை கண்ணோய், இது தவறு.
அடுத்தது இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று கூறியவர் முனைவர் எமினோ. ஓகேங்களா? இதுவுமே தமிழ் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே ஃபேக்டாக அப்படியே கேட்டு வச்சுருக்காங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் கவிஞர் அப்படின்னா வாணிதாசன். ஓகேங்களா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு பார்க்கும்போது வாணிதாசன். ஓகேங்களா? அடுத்தது எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சிசு செல்லப்பா. ஓகேங்களா? சிசு செல்லப்பா. எழுத்து இதழ் அப்படின்னு வரும்போது சிசு செல்லப்பா வரணும். ஓகேவா? அடுத்தது 199, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என கூறியவர் மாக்ஸ் முல்லர். நான் சொன்னல திராவிட மொழிகள் பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்ட்டு, அதெல்லாமே இந்த மாக்ஸ் முல்லரு, இந்த இதுக்கு முன்னாடி கொஷின் போச்சு, இந்த இன்றைய மொழியியல் வல்லுநர்கள், இது எல்லாமே திராவிடம் பேஸ் பண்ண கொஷின் தான். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இது எல்லாமே திராவிடம் பேஸ் பண்ணதான். ஓகேங்களா? திராவிட குடும்பங்கள்ன்ற ஒரு இதில் இருக்கும். அடுத்தது சிம்பிளாக அகரவரிசைப்படுத்துக, ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஓகேங்களா? இப்போ வந்து மாவரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? மா, அடுத்தது மா, அடுத்தது மீ, அடுத்தது மீ, அடுத்தது மூ, அடுத்தது மூ, அடுத்தது ம ம மி மி மூ மே, அடுத்தது மை, அந்த மாதிரி வரும். அப்போது இதில் பார்க்கும்போது மருங்கை தான் ஃபஸ்ட்டு வரணும். ஓகேவா? மருங்கையில் மா ஃபஸ்ட்டு வந்திருக்கு, அப்போது ஃபஸ்ட்டு. அடுத்தது மிளகு. ஓகேவா? அடுத்தது முசிறி, சின்ன மூ வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது மூதூர், அடுத்தது மேற்கு மலை. இப்படி தான் ஆர்டர் வரணும். ஓகேவா? ஆல்ஃபபெட்டில் நம்ம இங்கிலீஷில் போடுற மாதிரி தமிழில் நம்ம பார்க்கணும். இது ரொம்ப பேசிக்கான கொஷின் தான். ஓகேங்களா? Thank you friends. இது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது புரியல, டவுட்ஸ், ஏதாவது மிஸ்டேக்ஸ் எதாக இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.